வணக்கம் மக்களே. அம்மா இன்னைக்கு வந்து ரோட்டு கடையில செய்வாங்கல்ல, வண்டியில தள்ளு வண்டியில வச்சுட்டு pattanimasala, அது செய்யலான்னு பாக்குறேன். செஞ்சு பார்க்கலாமா? எப்படி செய்யலான்னு பாத்திரலாமா? இப்போ நல்லா வாய்க்கு ருசியா ரோட்டு கடையில நின்று சாப்பிடும்போது டேஸ்டா இருக்கும்ல. அதுல ஒரு வடையை போடுவாங்க, அப்புறம் அப்படியே ஓரமா எடுத்து எடுத்து அப்படியே கிரேவியா ஊத்துவாங்கல்ல, அதே மாதிரி நம்மளும் செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். அதை எப்படி செய்யலான்னு பாத்திரலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம chellapulla salvi சேனலை subscribe பண்ணிக்கிறோங்க, ஒரு லைக் போட்டுருங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிறோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பட்டாணியை முதல்ல நல்லா குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடலாம். பட்டாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடலாம். இப்போ ஸ்டவ்ல வச்சுட்டு ஒரு 3 விசில் வரட்டும். பட்டாணி நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. குக்கர்லேருந்து எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நம்ம ஒரு சின்ன மசாலா அரைச்சி எடுத்துக்கிறலாம். எல்லாமே ரெடியாக இருக்குது. என்னென்ன பொருள் தேவையோ அதெல்லாம் நான் ரெடியாக வச்சுருக்கிறேன். இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, ஒரு தக்காளி, 2 வெங்காயம், இது வந்து பூண்டு, இஞ்சி எல்லாம் இதை வந்து தனியாக அரைச்சிக்கிறலாம். அப்புறம் மிளகாத்தூள் வந்து நமக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள் ஒரு 1.5 டீஸ்பூனு, வெறும் மிளகாத்தூள் 1 டீஸ்பூனு, இது கரம் மசாலா 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். எடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இங்கே வந்து கொத்தமல்லி எல்லாம் ரெடியாக வச்சுருக்கேன். வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். எல்லாம் இவ்வளோதான். இதை வச்சு இப்போ நம்ம வந்து எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். முதல்ல இதில் இருக்கிற எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கிறலாம். காரம் எவ்வளோ தேவையோ, உங்களுக்கு காரமாக வேணும்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேங்க, காரம் கம்மியாக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கிறேங்க. 2 பச்சை மிளகா நான் வச்சுருக்கேன், நீங்கள் 1 போட்டுக்கிட்டா கூட பரவாயில்ல. எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பூண்டு வந்து ஒரு 10 பல் போதும். இஞ்சி வந்து 1 இன்ச்சு அளவுக்கு அதை நான் பொடியை நறுக்கி வச்சுருக்கிறேன். அவ்வளோதான் இதில். இப்போ நம்ம இதை முழுசாக அரைச்சிட்டு வந்துடலாம். பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்தாச்சு. இது மாதிரி செஞ்சால் நல்லா வாசமாக ருசியாக இருக்கும் நம்மளுது. ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கிடலாம். கடாய் வச்சுட்டு ஸ்டவ் பற்ற வச்சுட்டு நல்லா கடாய் காஞ்சிரட்டும். காஞ்சோடனே ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிடலாம். இது கூட நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை சேர்த்துருவோம். இது நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். நல்லா கிண்டி கொடுத்துக்கிறலாம். இந்த பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு நல்லா இதில் வதக்கி விட்டோம்னா தான் அந்த பட்டாணி வண்டிக்கடை pattanimasala செம்ம டேஸ்ட்டாக வரும். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் மேலே சேர்த்துக்கிறலாம். வாசமாக இருக்கணும்ல, அதனால் இதையும் சேர்த்துடலாம். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்ச மசாலாக்களெல்லாம் சேர்த்துக்கிறலாம். குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன், இது வந்து வெறும் மிளகாய்த்தூள் அது ஒரு டீஸ்பூன், அதோட கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துடலாம். மசாலா வாசம்லாம் போகிற அளவுக்கு, பச்சை வாசம் போகிற அளவுக்கு கிளறி கொடுத்துடலாம்.
இந்த மசாலா எப்படி எண்ணெயில் பிரிஞ்சு வருதோ அப்போ தான் நமக்கு ருசி கொடுக்கும். மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, நல்லா பச்சை வாசல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இப்போ மசாலா வேக வச்சு எடுத்தோம் இல்லையா, அந்த தண்ணியை முதல்ல சேர்த்துடலாம். அதில் கொஞ்சம் அப்படியே கரைஞ்சி வந்துருந்துச்சு இல்லையா, அந்த மசாலாவோட அந்த தண்ணியோட சேர்த்துடலாம். இதை நல்லா கலக்கி விட்டுருங்க. கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கொதிச்சிட்டு இருக்கையிலேயே நம்ம இந்த தண்ணியும் சேர்த்துக்கிடலாம். இதில் கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, ஜார் கழுவுனது தண்ணி எல்லாத்தையும் அரைச்சோமே பேஸ்ட்டு, அந்த தண்ணியும் சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம வந்து பட்டாணிக்கு உப்பு போட்டு தான் வேக வச்சோம். இப்போ இதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போ அது கொதிச்சுக்கிட்டே இருக்குது. கொதிச்சுக்கிட்டு இருக்கையிலேயே நம்ம வேக வச்சு எடுத்த பட்டாணியை அது கூட சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துடலாம். குருமா மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இந்த மசாலா அவனுங்க வண்டி கடையில் செஞ்சு வைப்பாங்க பாருங்கள், அப்படியே ஒரு திக்னஸாக வந்து இப்படி பட்டாணியை தனியாக அள்ளி அள்ளி கொடுப்பாங்க, போடுவாங்க பாருங்கள். அந்த ஒரு கிண்ணத்தில் போட்டு கொடுக்கும்போது அதை வாங்கி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்ல. அது மாதிரி தான் இப்போ நம்மளும் செய்கிறோம். நல்லா கொதிக்கட்டும். பட்டாணி போட்டு நல்லா கொதிச்சிருச்சு, போதும், அவ்வளோதான். இதோட நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். செம்மையாக வாசம்லாம் சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. சொன்ன அளவுகளோட அந்த கடையில் எப்படி கொடுப்பாங்களோ அந்த மாதிரி இருக்குது. நம்ம வந்து நல்லா கொத்தமல்லிலாம் அதில் தூவி இப்போ முடிச்சிடலாம். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாமா? பவுலில் மாற்றிக்கிட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரோட்டு கடையில் நின்று இப்படி தான் போட்டு தருவாங்க. ஒரு பக்கமாக எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியாக்கி அப்படியே தருவாங்க. இதை நம்ம அதில் கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கிறலாம் முதல்ல. அதுக்கு மேலே நல்லா வெங்காயம் போட்டுக்கிறலாம். பச்சை வெங்காயம் போட்டால் தான் இதனுடைய டேஸ்ட்டே இதில் இருக்குது. இப்போ இது கூடவே வந்து நம்ம ஓம் பொடி சேர்த்து சாப்பிட்லாம். ஓம் பொடி இப்போதைக்கு கிடைக்கல, இதான் கிடச்சிருச்சு. இந்த ஓம் பொடி தான் அப்படியே இதில் போட்டு வடை கூட வடை மசால் வடை இருந்தால் கூட உடச்சி போட்டு அப்படியே நல்லா கிண்டிக்கிட்டு சாப்பிடணும். சும்மா டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பிட்டாலே போதும், வயிறு நிறைஞ்சிரும். டேஸ்ட் பார்த்துடலாமா? எல்லாம் கலந்தாச்சு, சூடாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எல்லாருக்கும் கொடுத்துட்றேன், சாப்பிட்லாம்.
ம்.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் சொன்ன அளவுகளோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.